குரலற்றவர்களின் குரல், திருமாவுக்கு முட்டு கொடுக்கும் கமல். பரம்பரை அறிவாலய கொத்தடிமை கூட இப்படியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் செய்வானா என்று தெரியாது. ஆனா இந்த சீட்டு இல்லாத கூட்டணியில் சேர்ந்திருக்கும் kamal hassan செய்யும் பெர்ஃபார்மன்ஸ் தான் உலக லெவல் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கு. எப்பா சாமி, சீக்கிரம் அந்த ஆஸ்கார் எடுத்து கையில கொடுத்துடுங்கப்பா, இல்லைனா இவருடைய நடிப்பு திறனை காண்பிக்கிறேன் என்று தேர்தல் நேரத்தில் நம்ம உயிரை எடுத்து கொண்டிருப்பார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ஒரு அருமையான பழமொழி சொல்லியிருப்பாரு. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கடா போக்கத்த பயலுகளா என்று. நேற்று thirumavalavanுக்கு ஆதரவாக kamal hassan செய்த பிரச்சாரத்தை பார்த்தபோது அந்த பழமொழி தான் நினைவுக்கு வருது. குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கிறாரா திருமா? இந்த விஷயம் திருமாவுக்கே தெரியுமா தெரியாதா என்று தெரியல. நமக்கே பிளாஸ்டிக் சேர் தான் கொடுத்தார்கள் என்ற போது கூட கம்முன்னு உம்முன்னு ஜம்முன்னு இருந்த நம்ம திருமா எப்ப மத்தவங்களுக்காக குரல் கொடுத்திருப்போம் என்று குழம்பி போயிருப்பார். குரல் அற்றவர்களை விடுங்கள், வேங்கை வயல் மக்கள் தொண்டை கிழிய கத்தி போராடிய பிறகு கூட அவர்கள் குரல் திருமாவுக்கு கேட்கல. அவர்களுக்காக தப்பி தவறி கூட இவர் குரல் கொடுக்கல. இதெல்லாம் கூட பரவாயில்ல, திருமா அவர்கள் chithambaram தொகுதியில் வெற்றி பெற்றால் இந்தியாவையே chithambaramத்தை திரும்பி பார்க்க வைப்பார், இதுதான் என்னுடைய வாக்குறுதி என்று கூறினார் பாருங்கள். அடேங்கப்பா, கையில மைக்கு கிடைச்சதுன்னா உடனே என்ன வேணாலும் பேசலாமா? 2009ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை எம்பியாக இருந்தவர் என்ன செய்தார் என்று தெரியவில்லை. அட, இந்தியாவை எல்லாம் திரும்பி பார்க்க வைக்க தேவையில்லைங்க. கடந்த 5 வருஷத்துல திருமா எத்தனை தடவை chithambaramத்தை திரும்பி பார்த்தார் என்பதை மட்டும் கேட்டு சொல்லுங்க. இந்த 5 வருஷம் அழகா மிக்சர் சாப்பிட்டு விட்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த முறை அப்படியே ஜெயிச்சிட்டாலும் இந்தியாவே திரும்பி பார்க்க வைத்து விடுவாரா என்ன? 2019ஆம் ஆண்டு தேர்தலிலேயே தப்பித்தோம் பிழைத்தோம் என்று நூலிழையில்தான் வெற்றி பெற்றார் thirumavalavan. பாஜகவுக்கு எதிராக திமுக அவ்வளவு பெரிய தில்லுமுல்லு வெறுப்பு பிரச்சாரம் செய்தபோது கூட திருமா அவர்களின் போலி அரசியல் சமத்துவத்தை மக்கள் அப்போதே எதிர்த்திருந்தாங்க. இப்போது 5 வருடமாக திருமா அவர்கள் என்ன கிழித்தார் என்று மக்களே கேட்க துவங்கியிருக்காங்க. chithambaram தொகுதி திருமா மண்ணை கவ்வ போவது உறுதி. இம்முறை 400, ஜூன் 4 400.